திருமண வீடு களை கட்டத் தொடங்கிவிட்டது. நேற்று பந்தல்கால் நடும் விழாவிற்கு முக்கியமான உறவினர்கள் வந்துவிட்டனர். இன்று வெளியூர் உறவினர்களும் வரத் தொடங்கிவிட்டனர். ராமநாதனுக்கும் பூங்கொடிக்கும் நிற்க நேரமில்லை. பூங்கொடி வீட்டில் உள்ளவர்களையும் வேலையாட்களையும் நிற்க விடாமல் வேலை வாங்கிக் கொண்டிருந்தாள். ராமநாதன் அருகில் இருந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் வேண்டிய அளவு அறைகள் புக் செய்திருந்தார். வரும் உறவினர்களை தங்க வைத்து கொண்டிருந்தார். பின்கட்டில் ஒரு சமையல்காரர் தன் இரண்டு உதவி ஆட்களுடன் இரண்டு நாட்களாக சமைத்து கொண்டிருக்கிறார். நாளை காலையுடன் அவர் பொறுப்பு முடிந்தது. ஊரை விட்டு சற்று தள்ளி இருந்த அந்த பெரிய மண்டபத்தில் திருமணம். காலை சிற்றுண்டி முடிந்தவுடன் எல்லோரும் மண்டபத்திற்கு போக வேண்டும். இத்தனை அமர் அமர்க்களத்திற்கும் நாயகியான ஷாலினி தன் அறையில் கட்டிலில் படுத்திருந்தாள். அவள் முகத்தில் சந்தோஷம் இல்லை. குழப்பமும் கவலையும் கண்களில் தெரிந்தது. தான் விரும்பிய ஒன்றுவிட்ட அத்தை மகனை முன் விரோதத்தை மனதில் வைத்துக்கொண்டு வசதி கம்மி, அந்தஸ்துக்கு ஏற்றவனில்லை என்று கூறி பிடிவாதமாக மறுத்துவிட்டார் அவள் தந்தை. மன்றாடி பார்த்தாள் ஷாலினி. அசையவில்லை அப்பா. அத்தை மகன் சிவாவிடம் சொல்லி அவன் அம்மாவை பெண் கேட்டு வரச் செய்தாள். அவன் தாய் தனக்கு வேண்டியவர்கள் சிலரை அனுப்பினார். வந்தவர்களை அலட்சியமாக பேசி அனுப்பினார் ஷாலினியின் தந்தை. உடனடியாக தனது அந்தஸ்துக்கு ஏற்ற மாப்பிள்ளையையும் பார்த்து ஏற்பாடு செய்துவிட்டார். திருமணம் முடியும் வரை வெளியே போகக்கூடாது என்று கட்டளையிட்டார். வீட்டில் கட்டுக்காவலும் அதிகம். ஷாலினியால் தனியாக வெளியே செல்ல முடியவில்லை. அவளது உயிர் தோழிகள் இருவர் மட்டும் அவ்வப்போது வந்து போகிறார்கள். பூங்கொடிக்கு மகளை பார்க்க கஷ்டமாகத்தான் இருந்தது. எவ்வளவோ எடுத்துச் சொன்னாள். ஆனால் ஷாலினி அழுது கொண்டு சோகமாக அறையிலேயே கிடந்தாள். பூங்கொடிதான் ஷாலினியின் தோழிகளை வரவழைத்து அவளுக்கு எடுத்து கூறி புரிய வைக்கச் சொன்னாள். அவர்களும் அடிக்கடி வந்து ஷாலினியிடம் பேசிக்கொண்டிருந்தனர். தோழிகளின் வரவுக்கு பின் ஷாலினி சற்று உற்சாகத்துடன் இருந்தாள். பூங்கொடிக்கும் நிம்மதி. திருமண மண்டபம் மேளச்சத்தத்துடன் கலகலப்பாக இருந்தது. மாப்பிள்ளை ஊர்வலம் துவங்கிவிட்டது. ஷாலினிக்கு படபடப்பாக இருந்தது. அப்போது அங்கு வந்த பூங்கொடி ஷாலினியை பார்த்து, ஏம்மா ஒரு மாதிரி இருக்க என்று கேட்டாள். ஒன்றும் இல்லைம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் காணமேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். வந்துடுவாங்க, அவங்களும் மேக்கப் பண்ணிட்டு வர வேண்டாமா என்றபடி வேறு வேலையாக வெளியே போனாள். தோழிகள் இருவரும் வந்துவிட்டனர். இரவு விருந்து முடிந்தது. கூட்டம் சற்று குறைந்திருந்தது. அப்பொழுது வாசலில் ஏதோ சலசலப்பு. ராமநாதன் தன் மச்சானை கூப்பிட்டு பார்க்கச் சொன்னார். விசாரித்துவிட்டு வந்தவன் முகத்தில் ஈயாடவில்லை. என்ன சண்முகம், வாசல்ல யாரு?
மாமா மாமா அது வந்து என்ன, யாராச்சும் குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணுறாங்களா? இல்லை மாமா, அது என்று சொல்ல முடியாமல் வார்த்தையை முழுங்கினார். அசதியாக இருக்கு, பத்து நிமிஷம் தலை சாய்க்கலாம்னு பார்த்தா இப்போ தான் வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்கிற என்றவர், சரி வா போய் பார்க்கலாம் என்று கூறிவிட்டு வேகமாக நடந்து வாசலுக்கு போனார். சண்முகம் பின்னாலே ஓடினான். அதற்குள் வாசலில் சின்ன கூட்டம் கூடிவிட்டது. இரு பக்கத்து உறவினர்கள்தான். நடுநாயகமாக இளம் வயது பெண்ணொருத்தி கலங்கிய கண்களுடன் நின்று கொண்டிருந்தாள். அவள் அருகில் போலீஸ் உடையில் ஒரு வாலிபன். யாருமா நீ, ஏன் அழுற என்று விசாரித்தார் ராமநாதன். அந்த பெண் பதில் கூறாமல் இன்னும் அதிகமாக அழத் தொடங்கினாள். பக்கத்தில் இருந்த போலீஸ் வாலிபன் தான் பேசினான். இங்கே ராஜ்குமார் என்பவர் யாரு என்று விசாரித்தான். அவர் தான் மாப்பிள்ளை. என் பொண்ணுக்கும் அவருக்கும் தான் நாளைக்கு காலையில் திருமணம். எதுக்கு விசாரிக்கிறீங்க? சொல்கிறேன், முதல்ல அவரை கூப்பிடுங்க. மாப்பிள்ளை வந்தான். அவர்கள் இருவரையும் பார்த்து பேயறைந்தவன் போலானான் ராஜ்குமார். இந்த பெண்ணை உங்களுக்கு தெரியுமா? போலீஸின் கேள்விக்கு பதில் கூற முடியாமல் தலை குனிந்தான் ராஜ்குமார். என்ன சார் சொல்கிறீங்க? எதுக்கு என் பையனை விசாரிக்கிறீங்க? மாப்பிள்ளையின் அப்பா கேட்டார். சார், உங்கள் பையன் இந்த ப இந்த பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணுறதா வாக்குறுதி கொடுத்து ரெண்டு வருஷம் பழகிட்டு இப்போ வேற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்க போகிறார். என்னடா இவர் சொல்கிறது நிஜமா? அப்பாவின் கேள்விக்கு பதில் கூற முடியாமல் தலை கவிழ்ந்து நின்றான் மாப்பிள்ளை. உங்கள் மகன் பதில் சொல்லாமல் இருக்கிறப்பவே தெரியலை இந்த பெண் சொல்கிறது உண்மைன்னு. கல்யாணம் செய்கிறதா இந்த பெண்ணுக்கு உறுதி கொடுத்துட்டு அத்து மீறி வேற பழகி இருக்கார். ராமநாதனுக்கு தலை தட்டாமாலை சுற்றியது. பையன் நிறைய படித்திருக்கிறான், நல்ல வேலை, வசதிக்கும் குறைவில்லை என்று மகளுக்கு சம்பந்தம் பேசினார். ஆனால் அவனை பற்றி ஒன்றும் தெரியாமல் போயிற்றே. ஐயோ கடவுளே, இப்போ என்ன செய்யறது? கோபம் தலைக்கேற ராஜ்குமாரின் பெற்றோரிடம் எகிரினார். சம்பந்தி, எங்களுக்கும் இதை பற்றி ஒன்றும் தெரியாது. தெரிஞ்சிருந்தா இந்த பெண்ணையே இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம். போதும், நிறுத்துங்க. இன்னும் என்ன சம்பந்தி? கத்தியபடி மாப்பிள்ளையின் சட்டைக்காலரை பிடித்தார் ராமநாதன். அருகில் இருந்தவர்கள் அவரை விலக்கி சமாதானப்படுத்தினார்கள். பின் அரை மணி நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டினர் அனைவரும் அந்த பெண்ணையும் அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டனர். போலீஸும் உடன் சென்று விட்டார். ராமநாதன் அவமானத்திலும் கோபத்திலும் மனமுடைந்து போனார். நெஞ்சை பிடித்தபடி நாற்காலியில் அமர்ந்தார். என் பெண் வாழ்க்கையை நானே பாழாக்க துணிந்து விட்டேனே என்று மருகினார். பூங்கொடி அவருக்கு தண்ணீர் கொடுத்து சமாதானம் செய்து அறைக்குள் அழைத்துச் சென்றாள்.
ஏங்க கோவப்படாமல் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. கல்யாணம் இப்படி பாதியில் நின்று போனால் நமக்கு தான் அவமானம். ஷாலினி எதிர்காலத்தை கொஞ்சம் நினச்சி பாருங்க. உங்கள் தங்க மகனையே வரவழைங்க. அவனுக்கே நம்ம ஷாலினியை கட்டி கொடுத்துடுவோம். அவனைத்தான் அவளுக்கும் பிடிச்சிருக்கு. ராமநாதனுக்கு வேறு வழி இல்லை. சிவா வரவழைக்கப்பட்டான். குறித்த நேரத்தில் ஷாலினியின் கழுத்தில் தாலியை கட்டினான். முதல் இரவு ஷாலினியை தன்னருகில் அமர்த்தி கொண்டு அவள் கைகளை பிடித்தபடி, எல்லாம் கனவு போல இருக்கு ஷாலினி, நம்பவே முடியலை. ஷாலினி அவன் தொடையை நறுக்கென்று கிள்ளினாள். ஆ என்று கத்தினான் அவன். கனவு இல்லை சார், நெஜம் என்று சொல்லி சிரித்தாள். ஆம், கடவுள் செயல்தான் என்றவனை குறும்புடன் பார்த்தாள். கடவுள் செயல் மட்டுமல்ல, இந்த ஷா ஷாலினியின் செயலும் தான். என்ன சொல்கிற, உன் செயலா? ஆமாம் என்று காது ஜிமிக்கிகள் ஆடக் கூறியவள் என் செயலும் தான் என்றாள். எப்படி? கடந்த ஒரு மாசமாக என் தோழிகள் ரெண்டு பேரை மட்டும்தான் வீட்டுக்கு வந்து என்னை பார்க்க அனுமதித்திருந்தார் என் தந்தை. அதில் ஒருத்தி தான் கண்டுபிடிச்சாள். அப்பா எனக்கு பார்த்திருக்கும் மாப்பிள்ளை அவளது அலுவலக சிநேகிதியின் காதலன் என்று. ஏழை பெண்ணான அவளை காதலிச்சிட்டு பணக்கார இடம் வந்தவுடன் அவளை கழட்டி விட்டிருக்கிறான். இது தெரிஞ்சவுடன் நாங்கள் மூணு பேரும் திட்டம் போட்டோம். என் தோழியோட அண்ணனோட சிநேகிதன் ஒரு போலீஸ். அவர்கிட்ட விஷயத்தை சொல்லி கல்யாணத்தன்று கரெக்டாக அந்த பெண்ணை அழைச்சிட்டு வர செய்தோம். பின்பு நடந்தது தான் உங்களுக்கே தெரியுமே என்றாள் ஷாலினி. அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. எல்லாம் சரி, ஒருவேளை அந்த மாப்பிள்ளை காதல் பண்ணாமலே இருந்திருந்தா? ம், அதற்கு வேற பிளான் வச்சிருந்தேன். அது என்ன பிளான்? அது எதற்கு இப்போ? எல்லாம் நல்லபடி முடிஞ்சிடுச்சு தானே. பெரிய ஆள்தான் நீ, பாராட்டினான் அவன். பின்ன உங்களை மாதிரி எனக்கு என்னன்னு இருக்க முடியலையே என்னால், வெட்கத்துடன் கூறியவள் அவன் மார்பில் சாய்ந்தாள். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.